Taste Daily. Taste the Daily.
Prashanth sir கம்பேக்லாம் சொல்ல முடியாது. பிரசாந்த் சார் உண்மையாலுமே நடுவில் ஒரு ஆறு வருஷம் நடிக்காதனால அஜித் சார் விஜய் சார் வந்ததுக்கு காரணம் அதுவாக இருக்கலாம். ஒரு அடி வாங்கிட்டோன்னே மனசு விட்டு போயிட்டு ஃபீல்டை விட்டு போகல. இது ஆயிரம் கான்ட்ரவர்சி வரும், எல்லாருக்கும் வர்றது தான். நடுவில் நைன்டி ஒன்லேருந்து அதாவது டூ தௌசண்ட் ஒன்லேருந்து அதாவது டூ தௌசண்ட் ஒரு ஆறு வருஷம் நடிக்கல. அதனால இவருக்கு படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. எல்லா நடிகர்களுக்கும் ஆன ஃப்ளாப் தான், எல்லா நடிகர்களுக்கான பெருசாகவும் மெகா ஹிட்டும் ஆயிருக்கு. இவருக்கு ஹிட் ஆவார், டவுன் ஆவார், ஹிட் ஆவார், டவுன் ஆவார், அந்த மாதிரி தான் பிளிங்க் ஆகி தான் சுற்றி இருந்தார். நடுவில் விட்டதுனால இப்போ காணாம போனார். இப்போ மறுபடியும் வந்திருக்காரு. ஆனால் அவங்க அப்பா டைரக்ஷன் வச்சது தப்பு. இந்த கதை வந்து இந்திக்காரன் கதை, ஹிந்தி படத்தில் ஹிட் ஆச்சுன்னா, பட் ஹிந்தியில ஹிட் ஆனது தமிழ்ல ஹிட் ஆகணும்னு எந்த ஒரு அதிகமும் கிடையாது. ஏன்னா இங்க பானிபூரியும் நம்ம வடப்பாவெல்லாம் இங்க சாப்பிடல. ஹிந்திக்காரனே இங்க வந்து தமிழ் கத்தின்னு இங்க சாமான் தொலைன்னு தான் இருக்கிறான். அப்ப அந்த கதையை தூயின்னு வரப்போ இங்க எல்லாம் வேலைக்கு ஆகாது, படமும் வேலைக்கு ஆகல, இவரோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா வேலைக்கு ஆகல.
ரெண்டே கால் மணி நேரம் உட்காந்து பார்க்கலாமா படம்?
கண்டிப்பா பார்க்க முடியாது. ஏன்னா அந்த இந்த படத்தோட கதையே வந்து அந்த கண்ணு கண்ணு தெரியாத ஒரு மனுஷனோட கதை, அது எப்படி போச்சுன்றதை தெளிவா சொல்லாம இருக்கிறாங்க. அதுதான் கஷ்டமா இருக்குது. ஆஹ் கதையும் அதே மாதிரி சுத்தி இது கண்ணு தெரியாம அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
மியூசிக் எப்படின்னா இருக்கு?
யார் போட்டா என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு சுவாரஸ்யத்தை எத்தனை வர டைம்ல ஒரு கோல்ட் வாட்டர்ல உப்பு தண்ணியை கலந்து நம்ம கையில குத்த எப்படி இருக்கும் சல்லுன்னு அந்த மாதிரி இருந்தது.
ஹீரோயின் ரெண்டு பேர் பண்ணிருக்காங்க, எப்படி இருக்கு?
கேவலமா பண்ணியிருக்காங்க. அதுலயும் சிம்ரன் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா, சமுத்திரகனி கூட ஒரு பேர் பண்ணியிருப்பாங்க இல்லீகல் அஃபென்ஸ் மாதிரி. அது பாக்குறப்போ தயிர் சாதத்துக்கு வடகரி தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
நம்ம ரேட்டிங்ஸ் எவ்வளோ?
ரேட்டிங்ஸ்ன்னு தேட வேண்டியது இருக்குது. வேணாம், ரேட்டிங் கொடுத்து ரேட்டிங் அசிங்கப்பட்டு.
நடிக்க சிம்ரன் அக்கா துடிக்க. ஓகே, அப்படி படம் ஃபுல்லா அப்படி கல கலன்னு சூப்பரா பண்ணிக்காங்க. த்ரில்லிங் அந்த கதை தான். கண்ணு தெரியல நீ ஒண்ணு சொன்னனா உனக்கு தெரிஞ்ச கண்ணையே நீ தெரியாத கண்ணுன்னு சொல்ற, கடைசியா அது தெரியாத கண்ணாவே போயிடுது. அதான் கன்சென்ட். ஓகேவா? படம் நல்லா இருக்குது. நிறைய வந்து மியூசிக்ல வந்து தம்பி வந்து புதுமையை கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்குள்ள ட்ரெண்ட் மாதிரி நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண மாதிரி பண்ணல. நிறைய மியூசிக்லாம் மாற்றி இருக்குது. படம் நல்லா இருக்கு, எந்த லேகுமே கிடையாது. நம்ம என்டர்டைன்மெண்டாக படம் பாக்குறவங்க வந்து ஒரு வட்டம் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஜிஓ ஆர்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஐம்பத்தோராவது படம் ஐம்பத்தி ரெண்டாவது படம்னு மறுபடியும் அவரை பழைய டாப் ஸ்டாரா நம்ம உருவாக்கிடலாம். Okay, all the best.
அவங்க ஆக்டிங்லாம் உங்களுக்கு தெரியல, பக்காவா தான் பண்ணிருக்காங்க. அவங்க சூப்பராக தான் இருக்காங்க. அவங்களோட பிரியானந்த் வந்து நல்லா இருந்துச்சு வரும். ஆனா வயசு அதிகமா இருக்கும், எங்க இருக்கும், லிப்லாக்லாம் பண்றாங்க வேற. அதெல்லாம் பார்த்து பசங்க கொஞ்சம் ஆகி போயிட்டாங்க, அவ்வளவுதான். மித்தபடி ஃபேம் சும்மா அது கூட ஒரு ஒரு செகண்ட் தான் வரும். அப்படி கிஸ் பண்றாங்க, அவ்வளோ முடிஞ்சிருச்சு. பசங்க நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தானுங்க. எங்களுக்கே ஃப்ரீயா தான் கொடுத்தாங்க டிக்கெட். சரி எல்லாருமே காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்தோம். ஒர்த்துலாம் அவ்வளோ இல்லை, ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம்.
ஆ ஐயோ கம்பேக் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பழைய விண்டேஜ் படம்லாம் பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கும்ல. இப்போ ஜீன்ஸ் அந்த மாதிரி படம்லாம் வித்தியாசம் நிறைய இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பெட்டராக தான் இருக்கும். அதில் இது ஒர்த்து தான்.
இந்த ரெண்டே கால் மணி நேரத்துக்கு மேல உட்கார முடியுமா அந்த படத்தை?
ஒரு மணி நேரம் மேலே உட்கார முடியல, ஒரு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அதான் பசங்க வந்தாங்களே, ஸோ காமெடியாக ஜாலியாக பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்துச்சு?
மிஸ்டேக்குன்றது ஸோ படமே ஒரு மாதிரி ரொம்ப லேகாக போகுது, ரொம்ப ஸ்லோவாக போகுது ப்ரோ. அவ்வளோதான் படமே. புரியல ப்ரோ என்ன சொல்ல வராங்கன்னே கான்செப்ட். த்ரில்லர்னு சொன்னாங்க. சார் த்ரில்லராக இருக்கும் ஆக்சுவலி, ஏதாவது இந்த சைக்கோ படம் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி படம் இருக்கும்னு நினைச்சேன். அப்படி வந்து பார்த்தா அவர் ஒண்ணுமே பண்ணல, ஒரு ஃபைட் சீனும் பண்ணல, இன்னோசென்ட்டா கேரக்டரா காட்டுறாங்க, அவ்வளவுதான். இதோட முடிஞ்சிச்சு படம், அவ்வளவுதான்.
சரி. ஸோ நம்ம பிரசாந்த் சாரோட கம்பேக் மூவியா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, எப்படி இருக்கு?
கண்டிப்பா இதை வந்து விபியும் நம்ம இளைய தளபதியும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டாங்க. இதை வந்து நம்ம வந்து வேற லெவலில் கொண்டு போகணும்னா இவரை வந்து கொஞ்சம் முன்னாடி விடுவோம், ரேஸ்ல முன்னாடி ஓடட்டும், என்ன ஆகுதுன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு உண்மையிலே அவங்க தான் வெயிட்டிங். பிரசாந்த் சார் கூட வெயிட்டிங் பண்றாரோ இல்லையோ, விபியும் இளைய தளபதி தளபதி விஜய் வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க. அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதை வந்து ஓரளவு காப்பாற்றிட்டாருன்னு சொல்ல முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வெர்ஷன் வந்து வேற லெவலில் பண்ணிருக்கலாம். ஆயுஷ்மான் குரானா நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பார்த்துருப்பீங்க, பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பண்ணியிருக்கால. சரி, மேக்ஸிமம் இவர் பண்ணிட்டாரு, ஓகே என்னடா பண்ணலான்னு பார்த்தா ரெண்டாவது பிரமம் பிரம்மம்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜ் பண்ணார் மலையாள வெர்ஷன். அதுலேயும் அவர் வந்து அவர் பயங்கரமான ஆள், அவர் தெரியும் கோட் லைஃப்லாம் பார்த்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறோம்னா அதுலேயும் மேக்ஸிமம் பண்ணிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் பண்ண தவிர இவங்க என்னடா பண்ண போறோம்னு பார்த்தா அதுக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்காரு பிரசாந்த் சார். அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. படம் ஓரளவு ஓகே. ஹிந்தி வெர்ஷனும் மலையாள வெர்ஷனும் பார்க்காதவங்களுக்கு இந்த படம் சூப்பர் படம். அது ரெண்டு பேர் பார்த்த படங்க, நாங்களாம் பார்த்தோம், ஒரு அஞ்சாறு தடவை பார்த்ததுனால படம் ஓகே, ஆவரேஜாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லணும்.
ரெண்டே கால் மணி நேரம் படம் ஏதோ போரிங்கோ லேகிங்கோ இருக்குங்களா?
எந்த போரிங் இல்லை, எந்த லேகிங் இல்லை. சப்போர்ட் பண்ணுறது சந்தோஷ் நாராயண் மியூசிக்கு, அந்த சாங்ஸு, சந்திர சூரியர் சாங்ஸ் வந்து ரீமிக்ஸ் போட்டிருக்காங்க அமரன் படத்தில். அதே மாதிரியே கார்த்திக் இருந்தவனும் அந்த சாங் படிக்கும். தேட்டரில் ஒரு சின்ன குண்டூசி சத்தம் கூட கேட்கல, அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க. அதுவே வந்து சந்தோஷ் நாராயணுக்கு பெரிய சக்ஸஸ்.
ஸோ காமெடிஸ்ல நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த யோகி பாபு சார் பண்ணியிருக்காரு, பழைய காமெடிஸ்லாம் பண்ணிருக்காங்க. யாருடைய காமெடி பெட்டரா இருந்துச்சு?
ஓகே, ஊர்வசியும் யோகி பாபு சார் சேர்ந்து பண்ணுறாங்க. அந்த காமெடி வந்து ஒரு காமெடியாக பார்க்க முடியாது, ஏன்னா அந்த சீன் வந்து ரொம்ப சீரியஸான சீனு. அவங்க கேரக்டரை தான் நம்ம பார்க்க முடியும். அந்த கேரக்டரில் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. யோகி பாபு சார் வந்து இவ்வளோ தான் யூஸ் பண்ண முடியும்னு அவங்க பண்ணிட்டாங்க. சில சில பஞ்ச் அடிக்கிறாரு, கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்கும். வேற காமெடிலாம் எதிர்பார்த்து வரவே கூடாது. நீங்கள் சிம்ரனோட ஆக்டிங் வாங்க, பிரசாந்த் சாரோட பிரசாந்தோட நடிப்புக்கு வாங்க. ஏன்னா கோட்டில் பண்ண போறாரு, அவர் என்ன பண்ண போறாரு கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம்.
ஓகே, மூவி வந்து ஓகேவா இருக்கு.
ஓகேவா இருக்கு. ஸோ ரெண்டே கால் மணி நேரத்துக்கிட்ட படம் இருக்கு. ரெண்டே கால் மணி நேரம் ஸ்க்ரீன் பிளே எப்படி உட்காந்து பார்க்கலாமா? போர் லேக் இருக்கும்?
ஆ வே ஆ பார்க்கலாம்.
மியூசிக்
பாருங்க, நீங்க எல்லாம் போயிட்டு பாருங்க, கண்டிப்பா பாருங்க. ரிவ்யூ எல்லாம் கேக்குறீங்கல்ல, போய் பாருங்க.
நீங்க பார்த்த வைஸ் பிரசாந்த் சாரோட கம்பேக்கா இருக்குமா?
ஓகே, ஒரு ஓகேவான கம்பேக். இன்னும் ஒரு ரெண்டு மூணு படம் கண்டினியூஸா நல்ல ஸ்கிரிப்ட் நல்லா சூஸ் பண்ணி பண்ணா அகைன் ஏதா பா பண்ணலாம்.
ஸோ மியூசிக் வைஸ் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரும்?
மியூசிக் வைஸ் லாஸ்ட் ஒரு சாங் நல்லா இருந்தது சித் ஸ்ரீராம் வாய்ஸ்ல. பட் ஆனா அதுவே கொஞ்சம் இன்னும் ஆனா கேட்ட மாதிரி இருந்தது ஆல்ரெடி. It was nice. வேற எதுவும் மியூசிக் அப்படியே நிக்கிற மாதிரி இல்லை மைண்ட்ல.
என்ன சொல்ல வராங்க இந்த படத்துல?
என்ன சொல்ல வராங்க?
இந்த படத்துல என்ன சொல்ல வராங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருந்துச்சு. அவங்க ஆல் the nineties music எல்லாம் அப்படியே பியானோல வாசிக்கிற மாதிரி காட்டுனாங்க.
பிரசாந்த் லுக் வைஸ் ஸ்மார்ட்டா இருக்காரு.
ஹேண்ட்ஸமா இருக்காங்க. வந்து ஃபர்ஸ்ட் ஜீன்ஸ் ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்சம் பல்கியா ஜிம் எல்லாம் போய் பாடியில ஏற்றிருக்காங்க.
ஆ சூப்பரா நல்லா நடிச்சிருக்காரு. சிம்ரானும் அவங்களும் நெகட்டிவ் ரோல் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்கு படம், நல்லா சூப்பரா இருக்கு. கதை ஒரு தப்பு பண்ணா அதை சீக்கிரம் மன்னிச்சு ஏத்துக்கணும். ஸோ அவங்கள மன்னிச்சதுனால ஆனா கடவுள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, அந்த மாதிரி போகுது கதை. நல்லா இருக்கு. லேக் லைட்டா இருக்குச்சு. அதுக்கப்புறம் படம் நல்லா ஸ்மூத்தா தான் போகுது.
ரொம்ப நாள் கழிச்சு பிரசாந்த் கம்பேக்
நல்லா நல்லா கொடுத்துருக்காரு. உடம்பு நல்லா கம்மி பண்ணி இதுக்குன்னு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. சூப்பரா இருக்கு படம். நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. காமெடி கொஞ்சம் லைட்டா தான் இருக்கு. ஆனா படம் அது கூட அப்படியே ஸ்ட்ரைட்டா நல்லா போயிடுது. அது சூப்பரா இருக்கு. யோகி பாபு கொஞ்சம் ந- கொஞ்சம் கொஞ்சம் சீன் தான் இருக்கு. ஆனா பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு படம். கொஞ்சம் இருக்கு ஜி, அது சொல்லக்கூடாது. அது போய் பார்க்கலாம், படம் பார்க்கலாம். படத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் லேக் கொஞ்சம் இருக்கு. பாட்டு கொஞ்சம் வருது, அது வராம இருந்திருக்கலாம். ஃபைட் சீன்லாம் அந்த அளவுக்கு பிரசாந்துக்கு இல்லை. ஆனா நல்லா தான் இருக்கு. அவருக்கு நல்லா கொண்டு போறாரு கதையை, நல்லா தான் இருக்கு.
பண்ற மாதிரி இருக்கா ஃபைட் சீன்லாம்?
பத்துக்கு எட்டு கொடுக்கலாம் ஜி, நல்லா தான் இருக்கு படம். ஃப்ரீயா பார்த்துட்டு வரலாம், எந்த ஒரு இதுவும் வரல. இல்ல அந்த அளவுக்கு ஒரு பாட்டு சீன் இல்ல. லாஸ்டா தான் ஒரு பாட்டு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
அக்செப்ட் பண்ற மாதிரி
ஆ பார்க்கலாம் ஜி, ஒரு வாட்டி சும்மா பார்த்துட்டு வரலாம் ஜி. எல்லா படத்துலயும் நிறைய இப்போ வர படம்லாம் இருக்கு. ஒரு வாட்டி சேர் சேர்ல உட்காந்து நல்லா பார்த்துட்டு வரலாம்.
பரவாயில்ல, ரொம்ப சொல்ல முடியாது, பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு அவரை தேட்டர்ல பார்க்குறோம், பரவாயில்ல.
ஆ பிடிக்கல, தூங்கிட்டேன் ப்ரோ.
ரெண்டரை மணி நேரம் உட்காந்து பார்க்கலாமா படத்தை?
தெரியல, பாக்குறவங்க பாப்பாங்க, எனக்கு பிடிக்கல ப்ரோ. ப்ரோ நான் ஒரு இந்த படத்துல தான் பாக்குறேனே ப்ரோ. நான் ஒரு படம் நான் அவ்வளோ பார்த்தது இல்லை.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு?
இது ஓகே தான் ப்ரோ.
என்ன சொல்ல வராங்க இந்த கதையில?
தெரியல ப்ரோ, நான் தூங்கிட்டேன் ப்ரோ. லாஸ்டா தான் எழுந்தேன் ப்ரோ. ஆ அவரா நல்லா நடிச்சா ஓகே, நல்லா இருக்கு.
பாட்டுக்கெல்லாம் எந்திரிச்சிங்களா இல்லையா?
பாட்டே இல்லை ப்ரோ படத்துல அவ்வளவா.
அனிருத் ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
அப்படியா? தெரியல, நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது ப்ரோ.
ஒரு ரீமேக் ஒரு ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி இருந்தது, ரொம்ப இல்லை, லைட்டா. அப்புறம் கம்பேக் ஒரு நல்ல கம்பேக். ஓகே, ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்துட்டேன்.
ஒரிஜினல் வெர்ஷன் பாத்துட்டீங்க? எது பெட்டரா இருந்துச்சு?
கண்டிப்பா ஒரிஜினல் வெர்ஷன் தான். எதுக்கு எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
படம் சூப்பராக எடுத்துக்கிறாங்க ஜி. எதிர்பார்த்து வந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கு. அது கம் பிரசாந்த் சாருக்கு ஒரு கம்பேக்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் டேஸ் கண்டிப்பாக ஓடும். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. கிட்ஸோட வந்து பாருங்க, கிட்ஸும் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. நல்லா இருக்கு படம். ஆ சாங்ஸ் கதையோட போகுது சார், உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. இல்லை இல்லை அப்படின்னு இல்லை சார், அதுக்கும் இதுக்கும் ட்ராக் வேறு சார். இது வந்து என்ன சொன்னா நீங்கள் என்ன சொல்றது, நல்லா ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டும் இருக்கு. கொஞ்சம் நம்ம அப்படியே சோகமாக ஆகிடுவோம், நம்மளும் கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் எண்டிங்கும் நல்லா பண்ணிடுறாங்க. ஆனால் அது என்னன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் நல்லா ப்ரெசென்ஸ் பண்ணிட்டாங்க. ஸ்க்ரீன் ப்ரோவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் டேஸ் சார் நல்லா இருக்கு.
பிரசாத்துக்கு அப்புறம் யார் நல்லா நடிச்சிருக்கா உங்களுக்கு?
சார் அப்படி இல்லை சார், இந்த படத்துல எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்களோட பார்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம். யாருக்குமே இல்லை, எல்லாரும் கொஞ்சம் சில அது என்ன சொல்ற, கே சிவகுமார் சார் அவரோட பார்ட் பக்காவாக முடிச்சிட்டாரு. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க இது முடிச்சு நல்லா
எவ்வளவு ரேட்டிங்?
நான் டென்னுக்கு டென்னே தருவேன் சார்.
ஆ, ஃபேமிலியாக ஒரு ஒன்ஸ் பார்க்கலாம். நம்ம பிரசாந்த் சர்க்காகவே வந்து பார்க்கலாம். ம் கம்பேக் ரொம்ப நாள் கழிச்சு கொடுத்ததுனால ஓகே, நல்லா தான் இருந்தது.
காமெடி லவ் சீன்ஸ்ல ஒரு இருக்கா?
ஆ?
காமெடி லவ் சீன்ஸ் அந்த மாதிரி.
ஆமா, காமெடி அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, பட் ஆவரேஜா இருந்தது காமெடி. ஆமா, அவங்க வந்துட்டு
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் எப்படி இருந்தது? எதிர்பார்க்கற எதிர்பார்க்காத மாதிரி இருந்தா எப்படி பார்த்தீங்க?
ம், இ- இல்ல, நான் இந்த மூவி எதை பத்தின்னு தெரியாம ஜஸ்ட் ஐடியா இல்லாம தான் வந்தேன். It was okay, நல்லா இருந்தது.